அடுத்ததாக 188 அடுத்த செய்தி. அதாவது புகாரி முஸ்லீம்ல உள்ளது மட்டும் தான் நான் சொல்றேன். ஆனா அந்த நம்பர்ல அடுத்ததே புகாரி முஸ்லீம்ல வர செய்திகள் தான். அடுத்து இது முஸ்லீம்ல வாரது 3400. அடுத்தது 188வது இலக்கம், 77வது தலைப்பு. அது என்ன வருதுன்னா, இதா அத்தச அஹதுக்கும் ஃபல்யகுல் அல்ஹம்துலில்லாஹ், உங்களை ஒருவர் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லட்டும். வல்யகுல் லஹு அஹூஹு சாஹிபுஹு, அவருடைய சகோதரர் அவருடைய தோழர் சொல்லட்டும், யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத். பாருங்க, யர்ஹமக்கல்லாஹ் இல்ல, யர்ஹமுக்கல்லாஹ், யர்ஹமு, ஏன்னா யர்ஹம அப்படின்னு வரதுக்கு எந்த ரீசனும் இல்லை. யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வானாக. ஃபைதா கால லஹு யர்ஹமுக்கல்லாஹ், அவர் யர்ஹமுக்கல்லாஹ்னு சொன்னால் ஃபல்யகுல், இவர் சொல்லட்டும், யஹ்தீகுமுல்லாஹு வயுஸ்லிஹ் பாலக்கும், யஹ்தீகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டுவானாக, வயுஸ்லிஹ் சீர்திருத்துவானாக, பால் என்ற நிலைமை, பாலக்கும் உங்களது நிலைமையை என்ன செய்வானாக, சீர்திருத்துவானாக அப்படின்னு வரக்கூடிய செய்தி புகாரில் 6224வது இலக்கம். புகாரில் 6224வது இலக்கம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா அதஸ அஹதுக்கும், உங்களில் ஒருவர் தும்மினால், ஃபல்யகுல், பாருங்க, அதஸ அஹதுக்கும் ஃபல்யகுல், அவர் சொல்லட்டும் அல்ஹம்துலில்லாஹ், வல்யகுல் லஹு அஹு, அவருடைய சகோதரர் சொல்லட்டும், அவ் சாஹிபு தோழர் சொல்லட்டும், யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத்தை செய்வானாக. ஃபைதா கால லஹு யர்ஹமுக்கல்லாஹ், யர்ஹமுக்கல்லாஹ்னு சொன்னால் ஃபல்யகுல், அவர் சொல்லட்டும், யஹ்தீகுமுல்லாஹு வயுஸ்லிஹ் பாலக்கும், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நேர்வழி காட்டி வயுஸ்லிஹ் பாலக்கும், உங்க நிலைமையை சீர்திருத்துவானாக. எனவே ஹிதாயத் என்பது வழி தவறுனா மட்டும் தான் கேட்கறதில்ல, அதிகப்படுத்துறதுக்கும் கேட்கறது, தெரியாமைக்கிற விஷயத்துக்கும் கேட்கறது. அதனால தான் ஹித்ன சிராத்தல் முஸ்தகீம்ன்றோம். இல்லாட்டி அல்லாஹ் யஹ்தீக்கண்டா நீ வழி தவறிக்கிறன்னு அர்த்தம் தான், பெரும்பாலும் பிழையிலிக்கிறான்னு அர்த்தம் தான். ஆனா எல்லா நேரமும் அந்த அர்த்தம் அல்ல. யஹ்தீக்குமுல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு நிறைய ஹிதாயத்தை தரட்டும். ரைட். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியில் 6224வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. ரைட். இதுல என்னண்டா இன்னொரு செய்தி வருது சஹீஹுல் புகாரியில் 6225வது இலக்கம், அடுத்த நம்பர்ல வருது. எப்படின்னா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அத்தஸ ரஜுலானி இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலாங்கள்ட்ட ஒரு மனிதர் தும்மினார். தும்மின உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவர் அல்ஹம்துலில்லாஹ்ண்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யர்ஹமுக்கல்லாஹ் அப்படின்ட்டாங்க. அப்ப மற்றவர் இன்னொருத்தர் தும்மிட்டார். அவருக்கு ஒரு அவர் பேசாமட்டார். ரசூலாங்களும் ஒன்றும் சொல்லலை, ரசூலாங்களும் ஒன்றும் சொல்லலை. எப்படி வருதுன்னு சொன்னா, அத்தஸ ரஜுலானி இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலாங்கள்ட்ட ரெண்டு மனிதர் தும்மினார்கள். ஃபஷம்மத அஹதுஹுமா, ஷம்மத அப்படின்னு சொன்னா தும்மலுக்கு பதில் சொன்னார்னு அர்த்தம். தும்மலுக்கு பதில் ஷம்மத அப்படின்னு வருது. அப்ப ஃபஷம்மத அஹதுஹுமா, ஒருவர் வந்து என்ன செஞ்சார், அந்த தும்மலுக்காக வேண்டி புகழ்ந்தார். அப்ப மற்றவர் வலம் யுஷம்மித்தில், தும்மலுக்கு பதில் சொன்னார். தும்மலுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றவருக்கு பதில் சொல்றது விளங்கிட்டானே. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஆள் சொன்னா அவருக்கு பதில் சொல்றது வந்து ஷம்மத்தை, விளங்கிட்டானே. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், அத ஃபஷம்மத அஹதஹுமா, ஒருவருக்கு என்ன செய்யறாங்க, யர்ஹமுக்கல்லாஹ் சொன்னாங்க. ஆனா இன்னொருவர் வலம் யுஷம்மித்தில் ஆகர, மற்றவருக்கு யர்ஹமுக்கல்லாஹ் சொல்லல. ஃபகால ரஜுல், அப்ப அந்த மனிதருக்கு யா ரசூலுல்லாஹ் ஷம்மத ஹாதா வலம் துஷம்மித்னி, நீங்க வந்து சம்மத்தஹாத வலம் துஷம்மித்னி, நீங்க இவருக்கு வந்து என்ன செஞ்சீங்க, பதில் சொன்னீங்க, எனக்கு பதில் சொல்லலையே அப்படின்னு. கால இன்னஹாதா ஹமிதல்லா வலம் தஹ்மதில்லா, இவர் புகழ்ந்தாரு நான் சொன்னேன், நீங்க புகழலை நான் சொல்லலை. நாங்க சொல்ல நீங்க புகழலை நான் சொல்லவில்லை. எனவே புகழாட்டி சிலவங்க என்ன செய்வாங்க தெரியுமா, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ல மாட்டான், இவர் யர்ஹமுக்குல்லான்றாரு, நான் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லவே இல்லை, நீங்க சொல்லல நான் சொல்லிட்டேன்றாங்க. சரியா? பிழை. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லாம யர்ஹமுக்குல்லாஹ் சொல்லலாம்னா ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருப்பாங்க, முதலாவது சொல்லிருப்பாங்க. சொல்லலையா சொல்லக்கூடாது, சொல்லலைன்னா சொல்லக்கூடாது. புகாரில 6225வது இலக்கம். இந்த நேரத்தில் அதாவது தும்மலை பத்தி நம்ம தெரிஞ்சு, தும்மலோட சேர்த்து கொட்டாவியை தெரிஞ்சுக்கணும். கொட்டாவி சம்பந்தமான எந்த துவாவும் இல்லை. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் சொல்லுவாங்க, பிழை. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் சொல்லுவாங்க, லைஃபான ஹதீஸும் இல்லை, ஒரு ஹதீஸும் இல்லை. அதுக்கு விளங்கிட்டா தும்மல் இந்த கொட்டாவி போனா.